என் அன்பு பிள்ளையே, நான் தான் உன் மகாலட்சுமி தாயார் வந்திருக்கிறேன். இந்த பிரபஞ்சத்தில் நீ நிறைய நல்ல விஷயங்களை கட்டாயம் தெரிந்து கொண்டு அதனை பயன்படுத்தி உன் வாழ்வில் அதிக செல்வ செழிப்போடு வாழ வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். என் ஆசிர்வாதத்தை பெற நான் கூறும் வார்த்தைகளை பின்பற்றி பல நன்மைகளை பெற்றுக்கொள் என் செல்லமே. நீ எந்த ஒரு பொருளையும் நினைத்தவுடன் வாங்கிவிட உன் ஆற்றலை அதிகப்படுத்துவது மிக முக்கியம். அந்த ஆற்றலை நீ எவ்வாறு வளர்த்து கொள்வது என முயற்சி செய்து பலனை பெற்றுக்கொள். உன் வீட்டினை எப்போதும் தூய்மையாக வைத்திரு. உன் வீட்டில் எப்போதும் நேர்மறையாக பேச பழகிக்கொள். உன் வீட்டை எப்போதும் மங்களகரமாகவும் உன்னையும் மங்களகரமாகவும் வைத்திருக்க பழகு. சுமங்கலி பெண்கள் கட்டாயம் நெற்றியிலும் நெற்றி வகிட்டிலும் தாழம்பு குங்குமத்தை வைக்க வேண்டும். என்றும் சிரித்த முகத்துடன் இருக்க வேண்டும். இவற்றை நீ கட்டாயம் பழகிக்கொள்ள வேண்டும் என் பிள்ளையே. உன் கைகளில் தரமான கண்ணாடி வளையலை கண்டிப்பாக அணிய வேண்டும். இவ்வாறு செய்தால் பணவசியத்தை கொண்டு வரும். எப்போதும் உன்னை சுறுசுறுப்பாக வைத்திருக்க பழகு என் பிள்ளையே. மாதுளம்பழம் மற்றும் நெல்லிக்கனியினை உன் வீட்டில் நிறைவாக இருக்கும்படி பார்த்துக்கொள். அவற்றை நீ தினமும் உட்கொள்வதால் உடல் ஆரோக்கியம் உனக்கு வசமாகும். வியாழக்கிழமைகளில் மருதாணி இலையினை அரைத்து உள்ளங்கையில் வைத்து வர பழகு. அப்படி செய்வதால் உனக்கு செல்வ செழிப்பு உண்டாகும். தடைப்பட்ட பண வரவுகள் தானாகவே உன்னை தேடி வரும். தண்ணீரை என்றும் எப்போதும் வீணடிக்காதே, கவனமாக பயன்படுத்த பழகு. உன் வீட்டில் கட்டாயம் மரம் அல்லது ஒரு செடியாவது வளர்த்து வர பழகு. நீ அப்படி செய்தால்தான் நிலம் வாங்கும் யோகம் வரும். அப்போதுதான் உன் வாழ்க்கை பசுமையாக வளர்ச்சி அடைய நான் ஆசிர்வதிப்பேன். நீ என்றும் வாசனை நிரம்பிய ஜவ்வாதினை பயன்படுத்த பழகிக்கொள். சுமங்கலி பெண்கள் கால் மெட்டியினை கவனித்து அதனை பராமரித்து வர வேண்டும். அப்படி செய்தால் கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கும். சுமங்கலி பெண்கள் குளிக்கும் போது மஞ்சள் கிழங்கினை அரைத்து முகத்தில் பூசி வர வேண்டும். மாங்கல்ய கயிற்றை எப்போதும் மஞ்சள் நிறத்தில் பராமரித்து வர வேண்டும். அப்படி செய்வதால் கணவன் மனைவி உடல் ஆரோக்கியமும் ஆயுளும் அதிகரிக்கும். வெள்ளிக்கிழமையன்று மங்களகரமான மஞ்சள் நிற ஆடையை அணிந்து வா என் பிள்ளையே. அப்படி செய்வதால் மங்களகரமான விஷயங்கள் உன்னை தேடி வர நான் ஆசீர்வதிப்பேன். ஆலயங்களுக்கு செல்லும் போது உன்னால் முடிந்த தானங்களை செய்ய பழகு. உன் வீட்டில் நல்ல சொற்களை அதிகமாக பேச பழகு. உன்னிடத்தில் உள்ள தங்க நகைகளை தூய்மை செய்து பராமரித்து வா. அதன் பின் தங்க நகைகள் உன்னிடம் வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும். உன்னிடத்தில் உள்ள வாகனங்களை வாரத்தில் ஒரு முறையாவது தூய்மை செய்து வந்தால் வாகன சேர்க்கை உண்டாகும். உன் வீட்டில் எப்போதும் மலர்களை வாங்கி வைத்து பூஜை செய்து வந்தால் என் அனுகிரகம் உனக்கு அதிகமாகவே கிடைக்கும். நீ இதையெல்லாம் பின்பற்றினால் அழகை அள்ளித்தரும் சௌந்தரிய லட்சுமியாக நான் உன்னோடு வாசம் செய்வேன். உனக்கு அனைத்து பாக்கியங்களையும் அள்ளித்தரும் சௌபாக்கிய லட்சுமியாக உன் வீட்டில் வாசம் செய்வேன். புகழை அள்ளித்தரும் கீர்த்தி லட்சுமியாகவும் நான் உன்னோடு இருப்பேன். வீரத்தை அள்ளித்தரும் வீரலட்சுமியாக நான் என்றும் உன்னோடு வாசம் செய்வேன். வெற்றியை அள்ளித்தரும் விஜயலட்சுமியாக நான் உன் கூடவே இருப்பேன்.
அத்துடன் உன் குடும்பத்தில் என்றும் சந்தோஷம் நிலைத்திருக்க புத்திர பாக்கியத்தை தந்தருளும் சந்தான லட்சுமியாக உன் இல்லத்தில் வாசம் செய்வேன். கல்வி அறிவை தரும் வித்யாலட்சுமியாக நான் உன் குடும்பத்தில் வாசம் செய்வேன். உனக்குள் வைராக்கியத்தையும் ஞானத்தையும் தந்தருளும் ஞானலட்சுமியாக உன்னோடு இருப்பேன். உன் மனதிற்கு அமைதியை தந்திடும் சாந்த லட்சுமியாக நான் உன் கூடவே இருப்பேன். உன் தொழிலில் பதவிகளை பெற்று தந்திடும் சாம்ராஜ்ய லட்சுமியாக உன்னோடு வாசம் செய்வேன். நீ என்றும் ஆரோக்கியத்துடன் வாழ ஆரோக்கிய லட்சுமியாக உன்னோடு இருப்பேன். நீ என்றும் சுறுசுறுப்பாக செயல்பட சக்தி லட்சுமியாக உன்னோடு வாசம் செய்வேன். உன் இல்லத்தில் என்றும் ஆனந்தம் பொங்கிட ஆதி மகாலட்சுமியாக நான் கட்டாயம் வாசம் செய்வேன். இனி உன் இல்லத்தில் நான் பல சந்தோஷங்களை கொண்டு வந்து சேர்ப்பேன். அதனை பெற்றுக்கொள்ள நீ தயாராக இரு என் பிள்ளையே. நான் அதிகம் விரும்பி வாசம் செய்யும் இடங்களை கூறுகிறேன், கவனமாக கேள் என் பிள்ளையே. பசுவின் பின்புறம் நான் கட்டாயம் வாசம் செய்வேன். தாமரை மலர் மீது நான் அமர்ந்திருப்பேன். திருவிளக்கில் நான் என்றும் ஒளியாக இருப்பேன். சந்தனம், மஞ்சள், குங்குமம் இவற்றில் நான் அதிகம் வாசம் செய்வேன். வெற்றிலை மீது நான் என்றும் வீற்றிருப்பேன். கன்னி பெண்கள், தூய மனம் படைத்த நபர்கள், சுமங்கலி பெண்கள் இவர்களிடத்தில் நான் என்றும் நிலைத்திருப்பேன். அனைவருடைய உள்ளங்கைகளில் உழைப்பை தந்து பண வரவினை தர நான் நிலையாக அங்கு அதிக நேரம் வாசம் செய்து கொண்டே இருப்பேன். கோலமிட்டு மனமகிழ்வோடு என்னை வரவேற்பதை நான் அதிகம் விரும்புவேன். மாவிலை தோரணத்தில் கட்டாயம் வாசம் செய்வேன். நெல்லி மரத்தில் நான் என்றும் மனமகிழ்வுடன் இருப்பேன். மாதத்திற்கு ஒரு முறையாவது வளர்ப்பிறை வெள்ளியன்று இனிப்பு பலகாரம் செய்து பூஜை செய்து வர பழகி வா. நீ இவ்வாறு பழகி கொண்டால் உன் வீட்டில் செல்வ செழிப்பு உண்டாகும். இதையெல்லாம் செய்தால் நான் உன் வீட்டில் வாசம் செய்து பல நன்மைகளையும் அதிக பண வரவினையும் கொடுத்து நீ என்றும் செல்வ செழிப்பாக வாழ நான் உன்னை ஆசிர்வதிப்பேன் என் பிள்ளையே. இவற்றையெல்லாம் உன் இல்லத்தில் என்றும் நிலைத்திருக்க என் மீதும் அஷ்டலட்சுமியின் மீதும் அதிக பக்தியை செலுத்தி நற்பலன்களை பெற்றுக்கொள். பணத்தினை என்றும் வரவேற்று நன்றி சொல்ல பழகிக்கொள். நீ செய்யும் செலவுகளை மனமகிழ்வுடன் செலவு செய். நீ இதுவரை மன நிறைவில்லாமல் செலவு செய்ததால் நீ என்ன பலன் பெற்றுள்ளாய் என யோசித்துப்பார். அப்போது உனக்கு பல தெளிவுகள் பிறக்கும். பணத்தினை அதிகமாக மதிக்க பழகு. பணத்தினை மற்றவர்களுக்கு இன்முகத்துடன் கொடுத்து உதவும் போது நான் மிகவும் மகிழ்ச்சி அடைந்து உன்னிடம் அதிகமாக வாசம் செய்வேன். உன் உழைப்பில் வரும் பணத்தினை கொண்டு உணவு வாங்கி ஏழை எளிய மக்களுக்கு தானம் செய். நீ சம்பாதிக்கும் பணத்தினை சிறிதளவு சேமிக்க பழகு. சிறிது சிறிதாக சேமித்து வா. அது ஒரு நாள் பெரிய அளவில் உன்னிடம் வந்து சேர நான் அருள் புரிவேன். நீ யாரிடமும் தவறான வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டாம் என் பிள்ளையே. நான் உன் வீட்டில் வாசம் செய்கிறேன் என்பதற்கான அறிகுறிகளை சொல்கிறேன். அதனை தெரிந்து கொண்டு நீ உன் வாழ்வினை மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். உன் இல்லத்தில் கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரித்து கொண்டே வரும். குழந்தைகளிடம் உன்னுடைய அன்பு அதிகரிக்கும். சோம்பல் நீங்கி சுறுசுறுப்பு அதிகமாக காணப்படும். வீண் பண விரயம் குறைய தொடங்கும். உன் ஆரோக்கியம் உன் வசப்பட நான் ஆசிர்வதிப்பேன். இனி நீ கடன் வாங்குவது குறைவாகவே இருக்கும். இருக்கும் கடன்களை அடைப்பதற்கு வழி பிறக்கும். உன் வீட்டில் அனைவரும் மகிழ்ச்சியாக இருக்கவும் உணவு தட்டுப்பாடு வராமல் இருக்கவும் நான் ஆசிர்வதிப்பேன்.
சண்டை சச்சரவு காணாமல் போகவும் குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் தடையின்றி நடக்கவும் ஆரம்பிக்கும். நீ ஆலயங்களுக்கு அதிகமாக சென்று வருவதற்கான வாய்ப்பினை அதிகப்படுத்துவேன். உன்னை நீயே ரசிக்க ஆரம்பித்து விடுவாய். கோபம் குறைவாக காணப்படும். வீடு வாகனங்களை வாங்க நான் ஆசிர்வதிப்பேன். உன் பூஜை அறை என்றும் நறுமணமாகவே இருக்கும். வீட்டில் கல்லுப்பு மற்றும் மஞ்சள் தூள் என்றும் குறையாமல் இருக்கும். தடைப்பட்ட பணம் உடனே உன்னை தேடி வர நான் வழிவகை செய்வேன். உன்னிடத்தில் மற்றவர்களுக்கு அதிகமாக உதவும் மனப்பான்மை அதிகரிக்கும். நீ அனைவரிடமும் சமாதானமாக செல்வாய். நான் கூறிய அனைத்தும் உன் வீட்டில் இருப்பதை நீ நன்கு உணர்ந்து தெரிந்து கொள் என் பிள்ளையே. கவலை தரும் விஷயங்களை நீ நினைக்க மறந்தால் உன் வாழ்வு மிக சிறப்பானதாக மாறும் என் பிள்ளையே. உன்னை முதலில் கவனிக்க ஆரம்பி. அப்போது பல தெளிவுகள் உன்னை வந்து சேரும். எப்போதும் ஒன்றை மட்டும் மறவாதே. இன்றைய உன் துன்பத்தை நாளைய இன்பமாக நான் மாற்றி காட்டுவேன். காலதாமதமானாலும் உனக்காக படைக்கப்பட்டது உனக்கு கட்டாயம் தரமானதாகவே கிடைக்கும். புழுவாயிருக்கும் வரை தள்ளி நிற்கும் உலகம் பட்டாம்பூச்சியாக மாறிய பிறகு அதனை ரசிக்கவும் வர்ணிக்கவும் பிடிக்கவும் பின்தொடர்வார்கள். அதுபோல் உன் வாழ்வில் நீ கஷ்டப்படும் போது உதவாத உறவினர்கள் நீ வாழ்வில் செல்வ செழிப்போடு வாழும்போது உன்னிடம் வந்து சேர்ந்து கொள்வார்கள். இவ்வளவுதான் மனித பிறப்பின் குணம். எனவே நீ என்றும் கவனமாக இருக்க கற்றுக்கொள். உனக்கு பிடித்த மனிதரோடு சிரித்து பேசு, பிடிக்காத மனிதரோடு சிந்தித்து பேசு. சிரித்து பேசினால்தான் அன்பானவர்கள் என்று அர்த்தமில்லை. ஏனென்றால் அன்பு என்பது சிரிப்பில் இல்லை, அவரவர் உள்ளத்தில் மட்டுமே உள்ளது. உன் நல்ல எண்ணங்களை செயலாக்கும் ஆற்றலே வெற்றியாக மலர்கிறது என் பிள்ளையே. உன் உள்ளத்தில் உறுதியோடு நினைக்கும் நியாயமான ஆசை காலப்போக்கில் நிறைவேறாமல் போகாது. நீ என்றும் தன்னம்பிக்கையோடு இரு. உன் வாழ்க்கை தற்செயலாக மேம்படாது. அது உன் நல்ல எண்ணங்கள் கொண்ட செயலால் மட்டுமே சிறப்பாகும். ஒருவர் நீண்ட காலம் வாழ்ந்த வாழ்க்கை சிறந்ததாக இல்லாமல் இருக்கலாம். ஆனால் ஒரு சிறந்த வாழ்க்கை நீண்ட காலம் நிற்கக்கூடும் என் பிள்ளையே. நீ என்றும் உன்னை தாழ்த்துபவர்கள் முன்பு உயர்ந்து நில், உன்னை உயர்த்துபவர்கள் முன்பு பணிந்து நில். உன்னை சோதிப்பது காலமாக இருந்தாலும் சாதிப்பது நீயாக இரு. நேரம் சரியில்லை, காலம் சரியில்லை, நிலைமை சரியில்லை என்பது தேவையில்லாத பேச்சு. நேரம் போதவில்லை என்பதே உன் வெற்றியின் பேச்சாக இருக்கட்டும். நம்பிக்கை என்பது ஒரு காந்தம் போல். நம்பிக்கையுடன் இருந்தால் நல்ல விஷயங்களும் நல்ல மக்களும் உன்னிடம் ஈர்க்கப்படுவார்கள். உன் மகிழ்வான நேரங்களே நல்ல ஞாபகங்களாக ஆகிறது. உன் கடினமான நேரங்களே நல்ல பாடங்களாக ஆகிறது. எந்த விஷயமாக இருந்தாலும் அதை அமைதியான முறையில் எடுத்து செல்வதே எப்போதும் வலிமைக்கு அடையாளமாக இருக்கும். கடுமையான வார்த்தைகளை கையாள்வது எப்போதும் பலவீனத்தின் அடையாளமாகும். எதுவுமே சரியாக இல்லாத போதும் எல்லாம் சரியாகிவிடும் என்று நம்புவதுதான் உண்மையான வாழ்க்கை. உன் வாழ்க்கையில் நீ சம்பாதிக்க வேண்டிய மிகப்பெரிய விஷயம் பொறுமைதான். தோல்வி பயத்தில் தயங்கி நிற்பதை விட துணிந்து தோற்பதே அழகானது.
உனக்காக படைக்கப்பட்டது எதுவும் உன்னை விட்டு சென்று விடாது. உனக்கான பாதையை அறிந்து போராடி வென்று காட்டு. எந்த சூழ்நிலையிலும் யாரையும் சார்ந்து வாழ வேண்டும் என்று நினைக்காதே. மற்றவர்களை விட உன் வாழ்வில் உயர்ந்து காட்ட வேண்டும் என்று நினை. அந்த வாழ்க்கைதான் உன்னை யார் என்று இந்த உலகத்திற்கு அடையாளம் காட்டும். நீ எதையெல்லாம் செய்யக்கூடாது என்று நினைக்கிறாயோ அதில் உறுதியாக இருக்க வேண்டும். அப்போதுதான் நீ எதையெல்லாம் செய்ய வேண்டும் என்று நினைக்கிறாயோ அவற்றை சிறப்பாக செய்து முடிக்க முடியும். வாழ்க்கை என்ற ஒரு வழிப்பாதையில் பின்னோக்கி செல்லவே முடியாது. அதற்கு மாறாக முழு மனதோடு முன்னோக்கி மட்டுமே செல்ல முடியும். உன் திறமையை தடுக்கும் முதல் எதிரி உன் தயக்கம்தான். ஆகவே நீ எப்போதும் தயக்கத்தை வென்று காட்ட என்ன வழி என்று யோசித்து செயல்படு. மிகப்பெரிய வெற்றிகள் நிச்சயம் உன்னை வந்தடையும். நீ எப்போதும் உன் மனதினை உற்சாகமாக வைத்திருக்க பழகு. எப்போதும் மன மகிழ்ச்சியுடன் இருக்க வேண்டும் என்ற எண்ணமே நல்ல மன வலிமையை அளிக்கும். உலகில் மிகவும் தெய்வீகமானது சக மனிதனுடன் நீ காட்டும் அன்பும் பரிவும் தான். அறிவு மௌனத்தை கற்றுத்தரும், அன்பு பேச கற்றுத்தரும். கடந்து போன கஷ்டங்கள் நேற்றைக்கு செய்த உணவிற்கு சமம். நம்பிக்கை இல்லாத இடத்தில் முயற்சியும் கண்டிப்பாக இருக்காது. எனவே நீ அப்படி இல்லாமல் நம்பிக்கையும் துணிவும் பெற அதிக முயற்சி செய்ய கற்றுக்கொள் என் செல்லமே. துன்பம் இல்லாமல் இன்பம் இல்லை, தடைகள் இல்லாமல் வெற்றிகள் இல்லை. எல்லாமே மாறும் என உறுதியாக நம்பு. உடல் வலிமையை காட்டிலும் மன வலிமையே உயர்ந்தது. உன்னை சுற்றி உள்ளவர்கள் நல்லதை நினைக்கவில்லை என்று வருந்தாதே. உன்னை நீ தூய்மைப்படுத்திக் கொண்டால் போதும். உன்னை சுற்றி உள்ளவர்களும் உன் தூய்மையான எண்ணங்களை ரசித்து அவர்களை அவர்களே மாற்றிக்கொள்வார்கள். அன்பே சிறந்த அறம், அன்பே கடவுள், அன்புதான் வாழ்வின் இன்ப ஊற்று என்பதை உணர்ந்து கொள். என்னை தவறாமல் வழிபட்டால் நாளுக்கு நாள் மன தூய்மை கூடிக்கொண்டே வரும். மன தூய்மையுடன் என்னை வழிபடும் போது எல்லா நற்பலன்களும் உண்டாகும். மற்ற குடும்பத்தோடும் மற்ற நபரோடும் சேர்த்து உன்னை ஒப்பிட்டு பார்க்காதே, அது மிகப்பெரிய தவறு. உன்னை போல் நீ மட்டும்தான் இருக்க முடியும். உன் வாழ்வில் பல நன்மைகள் உன்னை தேடி வர நான் ஆசிர்வதிப்பேன் என் செல்லமே. நேர்மையான வழியில் நடப்பவர்களுக்கு தேவையான நேரத்தில் உதவிகள் கிடைக்கும். நீ பணத்தை அதிகமாக சம்பாதிக்க உனக்கான நல்ல நேரத்தை நீயே உருவாக்கிக்கொள். அதற்கான வழிவகைகளை நான் தருகிறேன். என்னிடம் பலமான வேண்டுதல்களை வைத்தால் மட்டும் போதாது, அதற்கான வேலைகளையும் நீ நான் சொல்லும்படி செய்து நல்ல பலன்களை பெற்று எப்போதும் செல்வ செழிப்பாக வாழ்வதே உன் வாழ்க்கைக்கு நல்லது. உன் குணங்களும் உன் நல்ல பண்புகளும் உன் வளர்ப்பின் அடையாளங்கள். நீ உன் வாழ்வில் கடந்து வந்த பாதைகளை நினைத்து கவலைப்பட வேண்டாம். இனி கடக்க போகும் பாதையை மகிழ்ச்சியாக கடக்க என்ன வழி என்று யோசித்து கடக்க முயற்சி செய். விதிக்கு ஏற்றது போல் உன்னை மாற்றிக்கொள்ளத்தான் முடியுமே தவிர நீ விதியை மாற்ற முடியாது என்பதை நினைவில் வை. ஏமாற்றம் வலியை கொடுக்கும், தன்னம்பிக்கை என்றும் மன தைரியத்தை மட்டுமே கொடுக்கும். நீ செல்வ செழிப்போடு வாழ என் ஆசிர்வாதம் என்றும் உண்டு. உன் வாழ்வில் என்றும் மங்களம் உண்டாகட்டும். நல்லதே நினை, நல்லதே நடக்கும் என் செல்லமே.